அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மாயின். சங்கையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, கடந்த 3 வாரங்களாக அல்லாஹுவை நாம் எப்படி திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களும் அல்லாஹ்வுடைய நேசர்களும் எப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த திக்ரினுடைய வலிமையினால் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு சில வரலாற்று செய்தியின் மூலமாக நாம் சொல்லி வருகிறோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்ன துன்யா அத்பரத் அன்னி, இந்த உலகம் என்னை நோக்கி விரண்டு ஓடுகிறது, என்னை விட்டு விரண்டு ஓடுகிறது. நான் எந்த தொழிலை துவங்க நினைத்தாலும் கூட அது எனக்கு கைகூடவில்லை, நான் நஷ்டத்தை தான் சந்திக்கிறேன். அதனால எனக்கு நீங்கள் அருள் கூர்ந்து ஆசி வழங்கி என்னுடைய வறுமை ஒளிந்து செல்வங்கள் கொட்டுவதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை தாங்கள் தர வேண்டும் கண்மணியே என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்டையில உரைக்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. அதாவது அல்லாஹு தாலா நம்மளை வசதியாக ஆக்க வேண்டுமானால் அதற்காக நாம சில வேலைகளை செய்யணும். உலகம் என்பது அது நம்ம முயற்சி செய்யக்கூடிய உலகம். சொர்க்கத்துல நம்ம முயற்சி எல்லாம் பண்ண தேவையில்லை. ஆக இந்த சூழலில் நான் வறுமையில் இருக்கிறேன், தொழில் எனக்கு கை கொடுக்கவில்லை என்று என்ன செய்தாரு சொன்னார். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபைன அந்த மின் சலாத்தில் மலாயிகா வ தஸ்பீஹில் ஹலாயிக், நீ இவ்வளவு நாளாக ஏன் ஒரு 2 வணக்கத்தை நீ செய்யாமல் இருந்தாய்? மலக்குமார்களுடைய தொழுகையை, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய தஸ்பீகை நீ இவ்வளவு நாளா ஏன் செய்யாமல் இருந்தாய்? அப்படி செய்தது மூலமாதான் உலகத்துல எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் படி அளக்கிறது. அந்த தஸ்பீஹ் செய்தது மூலமாகத்தான் எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் இரணத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னது நாயகமே, எனக்கும் சொல்லித்தாங்களா அந்த படைப்பினங்களுடைய தஸ்பீஹ் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுபுகு உதிக்கிற நேரத்துல, இப்ப 4:40க்கு சுபுகு பாங்கு சொல்றாங்கன்னா அந்த நேரத்துல 4:40ன்னா அப்ப நம்ம எதுக்கு முன்னாலே எப்படி தூக்கத்துல இருந்து எப்ப எஞ்சிக்கணுங்கிறது விளங்கணும். ஆக சுபுகு உதிக்கிற நேரத்துல நீ என்ன சொல்ல வேண்டும், ஒரு 100 தடவை ஒரு திக்ரு ஒண்ணு செய்யணும்.
அந்த திக்ர் எப்படிப்பட்டது என்றால், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த வார்த்தையை முடித்து ஒரு 100 தடவை சொல்லணும். அப்படி சொன்னால் குல் இந்த துலுவில் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் உதிக்கிற நேரத்தில் சொல், ததீக்க துன்யா சாகிரா, எந்த துன்யா உன்னை நோக்கி திரும்புகிறதோ அந்த துன்யா உன்னை நோக்கி முன்னோக்க ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொன்னான். உலகம் தொட்டதெல்லாம் என்று சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய ராசி, அவன் ராசிமா. சில பேர் நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், நான் வாங்குறதெல்லாம் எனக்கு கை கொடுக்கும், என்னுடைய பிசினஸ் நான் எங்கெல்லாம் மன போடுறோம் அதெல்லாம் எனக்கு வெற்றி ஆகும். காயல்படுத்த ஒரு ஆள் இருந்தார், அவர் சொல்வார், நான் ஒரு அதிர்ஷ்டமான ஆளுங்க, நான் எங்கெல்லாம் பிளாட் போறேனோ அதெல்லாம் நல்லா வித்து தீர்ந்துரும் அப்படின்னு சொல்வார். உண்மையில அவர் அந்த தொழில அந்த பரக்கத்தை எல்லாம் கொடுத்திருந்தான் அவருக்கு. அந்த அளவிற்கு அந்த மனிதர் கொஞ்சம் காலம் கழிச்சு வந்து சொன்னாரு, யார சொல்லலாம், நீங்க சொன்ன திக்கிற ஓதனை, ஆனா லக்கத் அக்பலத் அலைய துன்யா, இந்த உலகம் என்னை நோக்கி முன்னோக்க ஆரம்பித்து விட்டது, ஓடிய உலகம் என்னை நோக்கி இப்ப முன்னோக்கி திரும்பி வர ஆரம்பித்து விட்டது. என் சொத்துக்களை ஒமா அதிரி ஐன அல்லாஹா, என் செல்வத்தை வைக்க இடம் இல்லைன்னு சொன்ன. யார் எனக்கு இந்த உலகம் ஓடுது, நான் நஷ்டத்துல இருக்கிறேன்னு சொன்னாரோ பாருங்க, அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், தொழுவ சொல்லுங்க நபியே குடும்பத்தை, நபியே உங்க குடும்பத்தை தொழுவ சொல்லுங்க. வாமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், நாம படி அளக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான்? படி அளக்கிறாங்கிறான். அப்போ அல்லாஹுவை திக்ர் செய்யறதுதான் தொழுகைங்கிறது. தொழுகைங்கிறது என்னது? 5 வேளை அல்லாஹ் திக்கு நினைக்கிறது தானே. அப்ப நீங்க என்ன நினைக்க ஆரம்பிச்சுட்டா படியை நாம அளக்க ஆரம்பிச்சிருவோங்கிறது தான் தொழுகைக்கும் இறங்கத்துக்கும் அல்லாஹ் சேர்த்து சொல்றான். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நாள்ல ஒரு மனிதர் வருவார், ஒரு பெரிய இன்டர்நேஷனல் குற்றவாளி கைதி. அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல ஒரு பெரிய கைதி ஒரு ஆள் வருவார், நரகத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு கைதி ஒருவர் வருவார். அவர் பேர்ல குற்றப்பத்திரிக்கை 1000 பக்கம் இல்ல, 99 அந்த பக்கங்கள் புக்குகள் அவர் பேர்ல குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்டிருக்கு. எத்தனை புக்குகள்? 99 புக்குகள். ஒரு புக்கு எவ்வளவு பெருசா இருக்குன்னா, இந்த டிம்மி சைஸ் கிரவுண்ட் சைஸ்மா நம்ம போடுறோமா புக்கு இந்த சைஸ்ல எல்லாம் இருக்காது. அதனுடைய ஒரு வானம் பூமி அளவுக்கு அந்த பேப்பர் பக்கம் இருக்கும். அந்த பேப்பருடைய பக்கம் எவ்வளவு? வானம் பூமி சைஸுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட 99 குற்றங்களை கொண்ட ஒரு மனிதர், அந்த பக்கங்களை கொண்ட குற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்வாரு? வருவார் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல. அப்ப அல்லாஹ் சொல்வானா, இவ்வளவான பக்கங்கள் எழுதியிருக்க, இதெல்லாம் நான் நிறைய தேவையில்லாம நிறைய பக்கத்தை நிரப்பியிருக்கேன்னு என்னை பார்த்து நினைக்கிறியா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. இல்லையா அல்லாஹ், எல்லாம் நான் செய்ததுதான்.
இப்பவும் நான் சொல்றேன், இவ்வளவு பெரிய 99 புக்குகள், ஒரு புக்கு வானம் பூமி அளவுக்கு நிரப்பமா அளவுக்கு 99 புக்குகள் குற்றப்பத்திரிகை உன் பேர்ல பதிவு செய்யப்பட்டிருந்தும் கூட இப்பொழுதும் உனக்கு மன்னிக்க என்னால முடியும், உன்னை என்ன செய்ய முடியும், என்ன மன்னிக்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான், சில பேப்பர் துண்டுகளை அவருடைய நன்மையினுடைய தட்டில, எந்த நன்மை தட்டு ரொம்ப பாவத்தால் கனத்து அவர் நரகத்துக்கு செல்ல இருக்கிறாரோ, 99 குற்ற பத்திரிகை இருக்கோ புக்கு இருக்கோ, அந்த குற்றவாளிகளுடைய அந்த திராசுல அல்லாஹ் சில பேப்பர் துண்டுகளை அல்லாஹ் போடுவான். அது நன்மை வெயிட்டாக மாறி அவர் சொர்க்கவாசி என்று அவருக்கு அறிவிப்பு வந்துவிடும். சில பேர் பாருங்க, தூக்கு தண்டனைன்னு சொல்லியிருப்பாங்க, திடீர்னு மரண ஆயுள் தண்டனையை மாறி திடீர்னு நல்ல நடத்தை காரணமா விடுதலை அப்படின்னு செய்தி வந்துடும். பாத்திருக்கீங்களா? அப்படி என்னைக்கு கூட போட்டுருக்காங்களா, ஒரு 10 வருஷத்துக்கு இந்த அன்னைக்கு ஏதோ ஒரு நினைவு முன்னிட்டு ஒரு 10 வருஷத்திலேயே அந்த ஆயுள் கைதிகளை எல்லாம் வெளியே விடுதலை செய்யப்பட்டது நல்ல நடத்தின் மூலமா. அது என்ன அல்லாஹ் பேப்பர் துண்டுகள் போட்டான்னா சில தஸ்பீகள், அல்லாஹ் தாலா என்ன அல்லாஹ்வுடைய இஸ்முகளை கொண்டு அவர் செய்த தஸ்பீஹ் இருக்கிறது அல்லவா, அந்த தஸ்பீகள் போட்ட உடனே 99 அந்த புக்குகள் வெயிட் கீழே போய் அந்த தஸ்பீ வெயிட் ஏறிடுச்சு. பாருங்க, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க சுப்ஹானல்லாஹ்ங்கிற வார்த்தையெல்லாம், நீங்க அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்றதெல்லாம் நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. மதீனால உஹது மலையை நம்ம பார்த்திருக்கோம், உஹது மலை வெயிட் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு தடவை சுப்ஹானல்லாஹ் சொன்னா அப்படின்னா ஒரு நாளைக்கு 33 தடவை பள்ளிவாசல்ல சுப 5 வேளையில 150 தடவை 115 தடவைக்கு மேல 165 தடவை சொல்றோம் ஒரு நாளைக்கு. அப்படின்னா ஒரு தடவை உஹது மலைன்னா ஒரு நாளைக்கு 165 தடவை சொல்றோமா இல்லையா? அங்க 5 வேளை தொழுகையில 33 30 சொல்றோமா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய உஹது மலை நமக்கு நன்மை சேருது அப்படிங்கிறத நமக்கு ரசூலுல்லாஹ் உஷார்படுத்தி தர்றான். அபுல் காசிம் ஜுனைதி பகதாதுல ஜுனைதுல் பகதாதி அலி பகதாதுல அபுல் காசிமுல் ஜுனைதின்னு ஒரு பெரியவங்க வாழ்ந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு நாள் நான் சைத்தான நிர்வாண கோலத்துல பார்த்தேன். சைத்தான என்ன கோலத்துல பார்த்தேன்? நிர்வாண கோலத்துல சைத்தான பார்த்தேன். வெக்கம் இல்லையாடா உனக்கு? சீலே குழஞ்சிட்டு இருக்கியாடா, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு யாரை பார்த்து சொன்னேன்? சைத்தானை பார்த்து சொன்னேன். மனிதர்களை முன்னால இப்படி நிர்வாணமா இருக்கேன். அப்ப அவன் சொன்னா, இவங்க எல்லாம் மனிதர்களே அல்ல, யாரை பார்த்து வெக்கப்பட வேண்டுமோ அந்த அளவுக்குள்ள ஆள் அல்ல, ஒரே உள்ள ஆள் அல்ல, இவங்க ஒருத்தான் ஆள் கிடையாது. உண்மையிலேயே வெக்கப்பட வேண்டிய யாருன்னு சொன்னா, பாலஸ்தீனத்துல ஒரு பள்ளியாசல் இருக்கு, மஸ்ஜிதே ஷூனி ஜீன்னு ஒரு பள்ளியாசல் இருக்கு. அங்க போய் அந்த பள்ளியாசல்ல சில பேர் உட்கார்ந்து இருக்காங்க, சில முனிவர்கள், சில ஞானிகள் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கதான் வெக்கப்பட வேண்டிய, அவங்கள்ட்ட தான் நம்ம வெக்கமா நடந்துக்கணும், அவங்கள பார்த்தா தான் ட்ரெஸ்ஸை கொடுக்கணும். இவங்க எல்லாம் யாரே கிடையாது, வெக்கப்படுற அளவுல ஆளே கிடையாது அப்படின்னு சைத்தான் சொன்னான்.
அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெற்றவங்கன்னா, அவங்கள அட்டாக் பண்ண நினைப்பேன், உடனே அல்லாஹ் அல்லாஹ்னு அல்லாஹ் திக்ரு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. என் ஹார்ட்டே கரிச்சு போடுவாங்க அவங்க, என் உடமையெல்லாம் ஃபயராக்கி போடுவாங்க. அவ்வளவு பெரிய நான் அவங்கள நெருங்க நினைச்சா, அவங்க கெடுக்க நினைச்சா உடனே அவங்க லைன் எங்க கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அஷாரு இலல்லா அல் பி திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு என்னை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அல்லாஹ்வுடைய திக்ரை செய்ய ஆரம்பிச்ச உடனே என்னுடைய ஹார்ட் கரிந்து விடும், என்னுடைய லிவர் கரிந்து விடும், என் உடம்பெல்லாம் கரிச்சு போடுவாங்க. அவ்வளவு பவரானவங்க அந்த பள்ளியாசல உட்கார்ந்துருக்கு. அவங்க தான் வெக்கப்பட, அவங்கள பார்த்தா நான் ட்ரெஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பள்ளியாசலுக்கு போனேன். முக்கியமான சில பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல அபுல் ஹுசைன் நூரி ஒரு ஆளு, அபு அலி தக்காக்குங்கிற பெரியவங்க இருந்தாங்க. இது மாதிரி ஒரு 2-3 பேர் அதுல உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல ஒரு ஆளு தலையில துண்டை போட்டு குனிஞ்சு உட்கார்ந்து இருந்தாங்க. என்னை பார்த்த உடனே சொன்னாங்க, இந்த நாட்டம் முடிச்ச பைய பேச்சை கேட்டு நீ எல்லாம் ஏமாந்துடாதப்பா. சைத்தான் என்கிட்ட பேசுனது அவங்க உடனே அந்த விஷயத்தை எங்கள்கிட்ட விளக்கம் சொன்னாங்க. சைத்தான் சொல்றான்னு சொல்லி நீ என்ன செய்யாத, அவன் பேச்சை கேட்டு ஏமாந்துடாதப்பா. என்னைக்குமே பெரியவங்க தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிற மாட்டாங்களா இல்லையா? பணிவா சொன்னாங்க. அந்த நாத்தம் முடிச்ச பைய பேச்சை கேட்டியாப்பா என்னைய வந்து பார்க்க வந்தீங்க நீங்க, அவன் பேச்சை கேட்டு நீங்க ஏமாந்துடாதீங்க. எதுக்கு சொல்றேன்னா, சைத்தானை நாம் எதிர்கொள்ள வேண்டுமானால் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்லப்படுமையானால் சைத்தான் ஓடுகிறான், ஓடுகிறான். எவ்வளவு தூரம் ஓடுகிறான்? அந்த சத்தம், மைக் சத்தம் எந்த எல்லை வரைக்கும், எத்தனை கிலோமீட்டர் அந்த சத்தம் கேட்கிறதோ அது வரைக்கும் பாருங்க. போலீஸ் கூப்பிடுனா சைத்தான் ஓடுவானா? துப்பாக்கியை தூக்குனா சைத்தான் ஓடுவானா? கல்லை தூக்குனா சைத்தான் ஓடுவானா? எதை தூக்குனா என்ன சொன்னா ஓடிடுவான். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொன்னா ஓடுறமா இல்லையாங்க? அதனாலதான் ஒரு பழைய ஒரு புதுசா ஒரு வீடு கட்டினா முதல்ல எல்லா மூலையிலும் நின்று பாங்கு சொல்ற. எதுக்கு? அங்க இருக்கக்கூடிய சைத்தான்கள் எல்லாம் ஓடட்டும் சொல்லிதான் நம்ம என்ன செய்யறோம், பாங்கு சொல்றோம். அப்ப அல்லாஹ்வுடைய திக்ரு பாருங்க, சைத்தானை எல்லாம் சுடுகாட்டுல உள்ள பேய்களை எல்லாம் என்ன செய்யறோம்? பேய் இருக்கான்னு கேட்டாரு. சும்மா ஒரு கதைக்கு எழுதுறோம்ல, அதுக்காக சொல்ல வரேன். ஆக பேயை துரத்தணும்னா அல்லாஹு அக்பர் பாங்கு சொன்னா மட்டும்தான், அதுல இருக்கக்கூடிய திக்ரு மட்டும்தான் சைத்தானை துரத்த முடியும். இன்னைக்கு பாம்பின் கால் பாம்பரியும் சொல்லுவாங்க. மகுடி ஊனா மகுடி ஊழவனுக்கு பாம்பு அடங்கும். ஊர்ல மகுடி ஊனா எங்க பாம்பு கிடக்குன்னு நினைச்சோம், மகுடி ஊனோன்னா அதுக்கு இதா அடங்கிறதா இல்லையா? அப்ப பாம்பின் கால் பாம்பரியும். உலகத்துல நமக்கு வந்து பறவைகள் சத்தம் போடுது, இது மாதிரி விலங்குகள் சத்தம் போடுது. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. இம்மா அதாவது ஈராக்ல தஃபூச, அதாவது தஃப்சு சஞ்சின்னு ஒரு ஊர் இருக்கு. ஈராக்ல தஃப்சு சஞ்சின்னு ஒரு ஊர் இருக்கு.
அந்த ஊர்ல வாழ்ந்தவங்க தான் அப்துல் ரஹ்மான் தப்சூஞ்சி. தப்சூஞ்சிங்கிறது ஈராக்கில் உள்ள ஒரு ஊர். முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி வாழ்ந்த காலத்துலதான் இவங்க இறந்தாங்க. இந்த மகான் அப்துல் ரஹ்மான் தப்சூஞ்சிங்கிறவங்க இவங்க ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார்களே முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி, அவங்க காலத்தில் இறந்தவங்க தான் இவங்க. வஃபாத்தானாங்க அந்த காலத்துல தான். இவங்களை பத்தி எழுதுவாங்க, இவங்களுடைய சீடர் சொல்வாரு, ஒரு நாள் என்னுடைய குருநாதர் பாலைவனத்துல உட்கார்ந்து இருக்கும் போது திடீர்னு தஸ்பீஹ் செய்தாங்க. சுபஹான மன் சப்பஹத்துல் உஹூஷு ஃபில் கிஃபார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாலைவனத்தில் இருக்கும்போது, ஆண்டவா நீ பரிசுத்தமானவன், காட்டு விலங்குகள் எல்லாம் எப்படி யாரை தஸ்பீஹ் செய்கிறதோ, காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் யாரை தஸ்பீஹ் செய்கிறதோ அந்த ஆண்டவனே நீ பரிசுத்தமானவன் சொல்லி ஒரு தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்ச உடனே ஒட்டுமொத்த காட்டுல உள்ள மிருகங்கள் எல்லாமே வந்துடுச்சு. வந்து எல்லாம் அதனுடைய குரல்ல தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்சுது. எந்த அளவுன்னு சொன்னா யாரையெல்லாம் பார்க்க முடியாத முயலு மானு இவைகள்லாம் மிருகங்களுக்கு பக்கத்துல நிக்க பார்க்க முடியுமா? பார்க்காத. அதெல்லாம் இவங்களுக்கு உடனே அடிச்சு சாவடிச்சிருமில்லங்க. அந்த விலங்குகள் காடுல இருந்து ஒரு திக்கு அரங்கமே நடக்குது. அந்த சத்தத்துல அந்த முயலெல்லாம் விலங்குகள் காலிலே விழுந்து விளையாண்டுகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு காடே திக்ர் மயமா இருந்தது. திரும்ப அடுத்து மகான் ஒரு தஸ்பீஹ் செய்தாங்க. சுபஹான சுபஹான மன் சப்பஹத்து துயூரு ஃபீ அவ்காரிஹா. பறவைகள் அதனுடைய கூட்டுகளிலே தஸ்பீஹ் யாரை தஸ்பீஹ் செய்கிறதோ அந்த ஆண்டவன் பரிசுத்தமானவன் சொல்லிதான் முடிச்சாங்க. ஆகாயத்திலே அத்தனை பறவைகளும் வட்டமிட ஆரம்பித்தது. எங்கிருந்துதான் அந்த பறவைகள் பாத்தீங்க, ஒரு காக்கா சேர்ந்தவனா காக்கான்னு கூட்டி உள்ள காக்கா கூட்டமா இருக்கும் பாத்திருக்கீங்களா? எங்க இருந்தா கூட்டம் வந்து ஜனாசா தூக்கம், காக்கா ஜனாசா தூக்குறதுக்கு கிட்டத்தட்ட கூட்டம் வந்து பாருங்க. அவ்வளவு காக்கா கரண்ட்ல அடிபட்டு கிடந்த கூட்டம் வந்து சத்தம் போட்டு கூட்டிருது இல்லைங்க. அது மாதிரி எங்க இருந்துதான் அந்த பறவைகள் வந்தது? அத்தனை பறவைகள் வான் முட்டத்தை அடைத்துக் கொண்டு தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்தது. ஏன்னா எந்த அளவுன்னா மகான் அப்துல் ரஹ்மான் தப்சூஞ்சி அவங்க தலைமையிலேயே விழுந்துரும் போல தெரியுது. அவ்வளவு பக்கத்துல பக்கத்துல நெருங்கி வந்துச்சு, பறந்து பறந்து. அடுத்து இவங்க தஸ்பீஹ் செய்தாங்க. சுபஹான மன் சப்பஹத்துஹு ரியாஹுல் அவாசிப். புயல் காற்றுகள் யாரை தஸ்பீஹ் செய்கிறதோ அந்த ஆண்டவன் பரிசுத்தமானவன் சொல்லிதான் முடியல. 8 திசையிலும் புயல், எல்லா புகத்திலும் எத்தனை புயல்ல ஒவ்வொரு புயல் இருக்குல்லங்க. தென்றல் காற்றுன்னு சொல்றோம், வடமேற்கு பருவ காற்றுன்னு சொல்றோம், எத்தனை காற்று இருக்குல்ல. 8 திசையிலும் புயல்கள் அடிக்க ஆரம்பித்தது. அந்த காற்று எப்படி ரொம்ப அப்படியே வீசி விடுற மாதிரி மென்மையான காற்று. ஆக காற்றுகள் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு சுபஹான மன் சப்பஹத்துல் ஜிபாலு ஷவாமிஹ். எந்த பாறைகள் மலைகள் பூமி அடியிலே புதைந்திருக்கிறதோ அந்த பாறைகள் தஸ்பீஹ் செய்கிறதே அந்த ஆண்டவன் பரிசுத்தமானவன் சொன்ன உடனே பாறைகள் மலையில் தஸ்பீஹில சத்தம் என்ன சத்தம், இடி முழக்க சத்தம் போட்ட மாதிரி உள்ள உள்ள வெடி வச்சு, எப்படி அந்த கல்குவாரியில வெடி வச்சு அங்க உள்ள பாறையெல்லாம் வெளியே வந்து விழுதா இல்லையா? காங்கிரீட் போடுறதுக்கு உள்ள உள்ள கல்ல வெளியே போடுறாங்க கல்குவாரியில. இந்த தஸ்பீஹில பூமியில உள்ள மலையில பூமியினுடைய அடிப்பாகத்துல மலை உள்ள வரைக்கும் இருக்குல்ல, அங்க பூமி உள்ள இருக்கு, அது உள்ள உள்ள கல்லெல்லாம் வெளியே வந்து விழுந்துச்சான். இவங்க தஸ்பீ செய்ய ஆரம்பிச்ச உடனே இவங்க சொன்ன ஆரம்பிச்ச மலைகள் ஆண்டவனை தஸ்பீ செய்து அந்த ஆண்டவன் பரிசுத்தமானவன். இப்படி பார்த்தோம் சொன்னா நமக்கு வந்து இடி இடின்னவன இடியை பார்த்தவன பயமா இருக்கு. தவளையை தஸ்பீ செய்கிறது ரசூல்லா சொன்னாங்க. தவளையை ஒரு டாக்டர் வந்து கேட்டார் ரசூல்லாட்ட, நான் ஒரு மருத்துவத்துக்காக ஒரு தவளையை கொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அது கொல்லாதப்பா, அது அல்லாஹ்வை தஸ்பீ செய்யுதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மழை வர்றதுக்கு முந்தி அது தஸ்பீ அது அறிகுறிய தவளை தஸ்பீ செய்யுதுன்னு ரசூல்லா சொல்லி காட்டினாங்க. அது மாதிரி மிஸ்ர் நாட்டிலே வாழ்ந்த சாலிஹ் இப்னு முஹம்மது ரியாஹி மக்ரிபி மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மிஸ்ர்ல இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, வலியுல் இராக்கி போன்ற பெரும் பெரும் ஞானிகள் எல்லாம் வாழ்ந்த ஊர் தான் மிஸ்ர். இன்னைக்கு இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சட்ட மேதை இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு பெரிய இன்னைக்கு ஷாஃபி மதுஹபுக்கு அவங்க செய்த சேவைகள் எவ்வளவு பெரிய சேவை. அவங்கள்ட்ட ஓதுனவங்க தான் சாலிஹுல் முஹம்மதுல் ரியாஹி. இவங்களை பத்தி எழுதுவாங்க. இவங்க பேருத்தம்பழம், இவங்க ஒரு தோட்டத்தில் நிற்கும் போது பேருத்தம்பழம் நல்ல ஃபேமஸ், நல்ல கோடை காலத்துலதான் பேருத்தம்பழம் நல்லா பழுக்கும், வெயில் காலத்துலதான் நல்ல பழம் பழுக்குங்க. நல்ல கனிஞ்சு பழுத்து இருக்கிற நேரத்துல அந்த தோட்டத்தில் உள்ள பழம் சொல்லிச்சான், மரம் சொல்லிச்சான், யா சாலி, என்னுடைய நீங்க மரத்துல இருந்து என்னை சாப்பிடுங்க, யா சாலி குல் மின்னி. எது சொல்லுது அந்த தோட்டத்துல அந்த பழம் என்ன செய்யுதான், அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த பழ சீசன்ல அந்த பேரத்தம்பழம் தஸ்மீ செய்யறது இவங்க காதுல விழுமா. பிளஸ் ரெண்டாவது என்ன சொல்லுமா, என்னை சாப்பிடுங்கன்னு சொல்லுமா. ஒரு சமயம் இவங்க ஹரம் ஷெரீப்ல மக்கால இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு விறகுக்காரன் போய் விறகு வாங்க போயிருந்தாங்க. விறகு வாங்க கேட்டு வராங்க, இந்த விறகு எங்க வெட்டின, எந்த காட்டுல வெட்டின? ஹரம் ஷெரீப்ல எந்த இடத்துல அல்ல வெட்டக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரசூல் வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, ஹரம் ஷெரீப்ல வெட்டக்கூடாது மரம், அந்த அங்க அந்த காட்டுல வெட்டின மரமா அல்ல அவுட்ல வெட்டின இல்ல அவுட்ல வெட்டின மரம் சொல்லிட்டான். ஆனா இவங்க அடுப்பு வச்சு எரிக்கிறாங்க. அந்த விறகு பேசுது, யா சாலி என்னை எரிக்காதீங்க, ஹரம் ஷெரீப்ல வெட்டப்பட்ட மரங்கள், எங்க மரங்களை வெட்ட நீங்க என்ன செய்யக்கூடாது, அடுப்பு எரிக்க கூடாது. ஏன்னா அதுக்குன்னு தடுக்கப்பட்ட பகுதியில மீனை என்ன செய்ய வேட்டையாடக்கூடாது, எங்க மரம் வெட்டக்கூடாது, நமக்கு புனித பகுதிகள் அல்லாஹ் நமக்கு தடை செய்திருக்கான்லங்க. அதுல இருந்து அவன் இதை வித்துட்டு போயிட்டான். அதோடு அவங்க மக்கால அடுப்பு எரிக்கிறதையே விட்டுட்டாங்க. இந்த அளவிற்கு தஸ்பீஹி தன்னுடைய காதுல தஸ்பீஹி கேட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சஹாபாக்களுடைய காலத்துல இம்ரான் இப்னு ஹுசைன் ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க மாணவர் தான் முத்தர்ரஃப்.
ஒரு வார்த்தை அங்கேயே விட்டா அருள் வாக்கா அந்த சபையிலே பலிக்கும். ஒருத்தன் அவங்கள பார்த்து ஒரு பிராடுன்னா, நான் பிராடா இருந்தா அல்ல உன்னை நாசமாக்கட்டும், அங்கேயே செத்து போயிட்டான். நீங்க எத்தனை பேர் நீ சாகுடா நீ சாகுடா நீ நாசமா போடாங்க, ஆனா சிரிக்கிறான் கேட்டுக்கிட்டு, நீ சொல்லு சொல்லு அப்பதான் நான் 100 வயசு இருப்பேன் சொல்லு சொல்லுங்க. என்னை பார்த்து நீ சொல்லி உன் வாக்கெல்லாம் ஒண்ணு பழுகு திருவாக்கல்ல ஒரு பழிக்கலாம் செய்ய சொல்றானா இல்லையா? ஒரு வார்த்தை சொன்னா அங்கேயே அந்த அளவுக்கு சொல் பழிது உள்ளவங்க. வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுல உள்ள அடுப்புங்களில உள்ள பாத்திரங்கள்லாம் சுபானல்லா சுபாலாம் தஸ்பீ செய்யும். இவங்க கையில ஒரு சாட்டை வச்சிருப்பான், அந்த சாட்லாம் டியூப் லைட்டா மாறி பல்பா மாறி லைட் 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 அடிக்கும். இது பக்கத்துல உள்ளவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அதுல காதுல விழும். இவங்க வரலாறுல எழுதுவாங்க, முத்தர்ரப் ரஹ்மத்துல்லாஹி வீட்டுல போனா வீட்டுல உள்ள பாத்திரங்கள் எல்லாம் தஸ்பீ சத்தத்தை கேட்பார்கள். தன்னுடைய கூட்டாளிகிட்ட கேட்டாங்க, இந்த தஸ்பீ சத்தம் நம்ம காதுல விழுத, இதை யாராவது மத்தவங்கள்ட்ட சொன்னா நம்ம பிராடுன்னு நம்மளை பொய்ப்படுத்துவான். நம்மள எல்லாரும் என்ன சொல்லுவான், இவர் பொய் சொல்றாரும்பா. உண்மையிலே அவன் நம்மளை பொய்ப்படுத்தல, அல்லாஹ்வுடைய அருள்கொடையை பொய்ப்படுத்துறான். உலகத்திலே எல்லா பொருளும் அல்லாஹ்வை தஸ்பீ செய்யுது, ஆனா அதை கேட்கிற பாக்கியம் எல்லாத்துக்கும் இருக்கு. சொல்லுவாங்க அப்துல்லாஹி மசூத் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய தட்டையிலிருந்து நாங்க சாப்பிடுவோம், சாப்பிடும்போது சுப்ஹானல்லாஹ் அந்த சாப்பாடு ரொட்டி தஸ்பீ செய்யற சத்தத்தை காதுல விழுந்துகிட்டே நாங்க சாப்பிடுவோம். நீங்க எல்லாம் பார்த்தா அரண்டு ஓடிடுவே, ரொட்டிக்கு ஏதோ பேசுறப்பான்னு ரொட்டியை போட்டு ஓடி பயந்து ஓடிய, ஏதோ பேய் இருக்கு ரொட்டியில இருந்து ஓடிடுவீங்க. எதை பார்த்து? நாங்கள் அந்த தஸ்பீகை எங்கள் காதிலே கேட்டபடியே அந்த உணவை சதித்து ருசித்து சாப்பிடுவோம். அந்த சாப்பாடையே ஒரு சமயம் ஈராக்ல இருந்து சில அரசர்கள் ரசூல்லாட்ட வந்தாங்க. ரசூல்லா நீங்க நபியா, அதுல என்ன சந்தேகம்? சில ஒரு உங்கள்கிட்ட ஒரு டெஸ்ட் பண்ணா வந்திருக்கோம். என்ன டெஸ்ட் பண்ண? நபிங்கிறதுக்காக நாங்க கையில ஒரு பொருளை ஒளிச்சு வச்சிருக்கோம், அது என்னன்னு சொல்லுங்கப்பா. என்னப்பா இது மந்திரவாதிகிட்ட கேட்கிற மாதிரி கேள்வி கேட்கிற, அது அதுல என்ன ஒளிச்சு வச்சிருக்கேன், இதுல என்ன இருக்குன்னு கேட்கிறேன். நான் நபிங்கிறவனை ப்ரூவ் பண்ணணும், அவ்வளவுதானே. இப்ப நான் நபிங்கிறவனை நிரூபிக்கணும், அவ்வளவுதானப்பா. கீழே கிடக்குற ஏன்னா கல்லை எடுத்துட்டு காயில கொண்டு வச்சாங்க, கையில ரசூல் அள்ளிட்டு காயில கொண்டு வச்சாங்க, தஸ்பீ செய்து காயில விழுந்துச்சு. ரசூல்லா சில கல்லை அள்ளிட்டு அந்த அரசர்கள் யார் சந்தேகப்பட்டா நபின்னு சந்தேகம் டெஸ்ட் பண்றது இல்ல, நான் காயில விழுதா தஸ்பீ. ஒவ்வொரு ஆள் எங்க காதுல வைங்க நாயகமே, அந்த தஸ்பீ எங்க காதுல வைங்க நாயகம்னு ஒவ்வொரு ஆளும் என்ன செய்தாங்க, தன்னுடைய காதுல வைக்க சொன்னான். ஆக பாருங்க, உலகத்துல இது மாதிரி அல்லாமா அலவி இப்னு உஸ்தாதுல் ஆலம் ஹிஜ்ரி 660ல ஒரு பெரியவங்க வாழ்ந்தாங்க. இவங்க வாப்பா இருக்காங்களா, ஒரு சமயம் தம்பி நம்ம கால்நடைகளுக்கு புல்லு வெட்டிட்டு வாப்பான்னு தோட்டத்துக்கு அனுப்புனாங்க. வெட்டாம வந்தாங்க. என்னப்பா புல்லு எடுக்க போனா வரேன், இல்ல போனா புல்லு சுபானல்லா சுபானல்லா தஸ்பீ கேக்குது, பயந்து ஓடி வந்துட்டேன்னா. அப்படியே விளங்கிட்டாங்க, நம்ம புள்ள பிற்காலத்துல பெரிய ஆளா வருவான். ஏன்னா தஸ்பீ செய்யறத சின்ன பிள்ளையிலே கேக்குறாங்க பாருங்க.
ஆக அந்த அளவிற்கு இஸ்லாமிய வரலாறு நீங்க எடுத்துக்கொண்டால் நிறைய விஷயங்கள். ஷேக் மஹமூதுல் குர்தி கௌரானி கல்வத்தி, இஸ்லாமிய வரலாறுலே கல்வத்தின் ஒரு தரீக்கா இருந்தது. காதிரியா, சாதிலியா, நிறைய தரீக்காக்கள் ஆன்மீகவாதிகளுடைய கொள்கைகள், இந்த மாதிரி கல்வத்தியான்னு ஒரு தரீக்கா இருந்தது. அதனுடைய குருநாதர் ஷேக் மஹமூதுல் குர்தி சொல்லுவாங்க, இவங்க கண்ணை பொத்துனாலும் சரி தூங்குனாலும் சரி, சில பேர் தூங்குனாலே கனவு தான், சில பேர் தூங்குனாலே பொம்பளை கனவு தான். அந்த அளவுக்கு சைத்தானோடு நமக்கு லிங்க் நமக்கு அதிகம். தூங்குனாலே நமக்கு பொம்பளை வந்துடும், அசிங்கமான கனவு வந்துடும். ஆனா இவங்களுக்கு எவ்வளவு பெரிய பொருத்தம் பாருங்க. தூங்குனாலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், இறைநேசர்களை சந்தித்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கனவுல வந்துருவாங்க. தூங்குன உடனே இவங்க எப்பொழுதுமே மூச்சுக்கு முன்னூத்த திக்கிலே இருப்பாங்களே, ரெஸ்டே இல்லாம. தூக்கத்திலையும் கனவுலையும் திக்ரு செய்வாங்களாம். கண்ணை பொத்து தான் கனவுல ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கூட சேர்ந்து திக்ரு செய்வாங்களாம் கனவுல. ஆக கனவிலையும் ரெஸ்ட் இல்லாம, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ரெஸ்ட் இல்லாம ஒரு வேலையை நம்மளால செய்ய முடியாது, டயர்ட் ஆயிரும். ஆனா டயர்ட் ஆகுவாங்க இறைநேசர்கள் திக்ரு செய்தே டயர்ட் ஆயிருவாங்க. மலக்குமார்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உலகத்துல தஸ்பீஹ் செய்யறதுக்குன்னே படிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய இயந்திரங்கள் அவங்க. மூச்சு விடாம ரெஸ்டே இல்லாமல் மலக்குமார்கள் இரவு பகலாக தஸ்பீஹ் செய்வாங்க. நம்மளால செய்ய முடியுமா? இரவு தூக்கத்துல தூங்கிடுவோம், தூங்கிட்டாலும் கனவுலையும் தஸ்பீஹ் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு வாழ்ந்தவர்கள் தான் யாரு? இறைநேச செல்லுவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மாதிரி நீங்க பார்த்தோம்னு சொன்னா இஸ்லாமிய வரலாறுல நிறைய விஷயங்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன். அதாவது நஸ்ருல் ஹர்ராத்துங்கிற ஒரு பெரியவங்க உலகத்துல வாழ்ந்தாங்க. நஸ்ருல் ஹர்ராத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்ச ஞானிகள்ல இவங்க ஒரு ஆளு. அல்லாம முல்லாஃபர் ஜஸ்ஸாஸ் சொல்லுவாங்க, நானும் நஸ்ருல் ஹர்ராத் என்ற ஆலிமும் ஒரு சப்ஜெக்டை பத்தி விவாதம் பண்ணிட்டு இருந்தோம். என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா கல்வியை பத்தி விவாதம் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்குள்ள சட்ட பிரச்சனையை பேசிட்டு இருந்த ஆலிம்கள் சந்திக்கும் போது மார்க்க விஷயத்தை தானே பேசுவாங்க. நஸ்ருல் ஹர்ராத்துங்கிறவங்க பெரிய ஆலிம், முலஃபருல் ஜஸ்ஸாஸ்ங்கிறவங்க பெரிய, ரெண்டு பேரும் மார்க்க விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க நஸ்ருல் ஹர்ராத் சொன்னாங்க, அதாவது இன்னைக்கு அல்லாஹ் ஒரு ஆள் திக்ர் செய்யறான்னு வைங்க, நாம இதுக்கு சுபான் அல்லா சுபானா திக்ர் செய்யறோம்னா முதல்ல நாம திக்ர் செய்யறதுக்கு முந்தி அல்லாஹ் முதல்ல நம்மள திக்ர் செய்திருக்கான், அதனாலதான் நாம திக்ர் செய்யறோம் அப்படின்னு யாரு சொல்றான்? நஸ்ருல் ஹர்ராத் என்ன சொன்னாங்க? இன்னைக்கு சுபானல்லா நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு சுபானா சொல்றதுக்கு முந்தி நான் சொல்றேங்க, காஜா மைதீன் ஒரு ஆள் இருக்காரு, நம்ம அடியான் இருக்கார் அப்படின்னு நம்மள அல்லாஹ் நினைச்சிருக்கணும். அப்படி நினைச்சாதான் நாம அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி திக்ர் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நஸ்ருல் ஹர்ராத்ங்கிறவங்க சொன்னாங்க. முலஃபருல் ஜஸ்ஸாஸ்ங்கிறவங்க சொன்னாங்க. அப்ப அதுக்கு நஸ்ருல் ஹர்ராத் சொன்னாங்க, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, அல்லாஹ் நம்மளை நினைச்ச பிறகுதான் நாம திக்ர் செய்யறோங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு அந்த கருத்துக்கு மாத்தமா சொல்லும் போது, இல்ல இல்ல ஹிதிர் அலைஹிஸ்ஸலாமே இந்த கருத்தை கேட்டா எனக்கு தான் ஆதரவா பேசுவாங்க. என்ன சொன்னாங்க? ஹிதிர் அலைஹிஸ்ஸலாமே இங்க ஆஜரா இருந்தா எனக்கு தான் ஆதரவா பேசுவாங்க, நான் சொல்றதுதான் கரெக்ட். நாம அல்லாஹ்வை திக்ர் செய்யறா இருந்தால் முதல்ல அல்லாஹ் நம்மளை திக்ர் செய்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும், அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியும். நம்மள அல்லாஹ் நினைச்ச பிறகுதான் நாம அல்லாஹ் நினைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஆகாயத்துக்கு இடையில பறந்தபடியா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வந்து பக்கத்துல சொல்லிட்டு போனாங்களாம். சரியாக சொன்னார். அல்லாஹுவை யார் திக்ர் செய்கிறாரோ அவர் முதல்ல அல்லாஹ் அவரை திக்ர் செய்த காரணத்தினாலதான் அல்லாஹ்வை அவர் திக்ர் செய்திருக்கிறார். அல்லாஹ் நம்மளை நினைக்கலன்னு வைங்க, நாம அல்லாஹ்வை நினைச்சிருக்கவே முடியாது. இதுதான் உண்மை என்று சொல்லிட்டு போனாங்களாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அல்லாஹ் நினைக்கக்கூடிய, நாம முதல்ல அல்லாஹ் நம்மளை நினைக்கணுமா இல்லையா? அல்லாஹ் நம்மளை நினைச்சாதான் நாம அல்லாஹ் நினைக்க முடியும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய திக்ர்ல அல்லாஹ் நம்மை கொண்டு சேர்த்து அதன் மூலமாக நிறைய நாம் திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தின் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.